وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين.
மேலும் அவரை கொலை செய்வதற்கு பின்னர் அவருடைய சமூகத்தவர் மீது வானத்திலிருந்து அவர்களை அழிக்க யாதொரு படையையும் நாம் இறக்கி வைக்கவில்லை. அவ்வாறு இறக்கி வைப்பவர்களாகவும் நாம் இல்லை.
إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون.
அவர்களின் அழிவு ஒரே ஒரு பயங்கர சப்தத்தை தவிர வேறு இல்லை. அப்பொழுது அவர்கள் நூர்ந்து சாம்பலாகிவிட்டவர்களாயினர்.
يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون.
அடியார்கள் மீதுள்ள கை சேதமே, அவர்களிடம் எந்த தூதரும் அவரை அவர்கள் பரிகாசம் செய்து கொண்டவர்களாக இருந்தே அல்லாது வருவதில்லை.
ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون.
அவர்களுக்கு முன்னர் எத்தனையோ தலைமுறையினரை நாம் அழித்திருக்கின்றோம். நிச்சயமாக அழிந்துவிட்ட அவர்கள் இவர்கள் பால் திரும்ப மாட்டார்கள் என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா?
وإن كل لما جميع لدينا محضرون.
மேலும் அவர்கள் அனைவரும் விசாரணைக்காக ஒன்று திரட்டப்பட்டு நம்மிடம் முன்னிலைப்படுத்தப்படுபவர்களே தவிர வேறில்லை.
وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون.
இறந்த பொட்டலான பூமியும் இவர்களுக்கு ஓர் அத்தாட்சியாகும். இதனை நாம் மழையை கொண்டு உயிர்ப்பிக்கின்றோம். இன்னும் அதிலிருந்து தானியத்தை வெளிப்படுத்துகின்றோம். அப்போது அதிலிருந்துதான் அவர்கள் உண்ணுகின்றார்கள்.
وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون
இன்னும் அதில் நாம் பேரீச்சை திராட்சைகளிலிருந்து தோட்டங்களை அமைத்தோம். அதில் நீரூற்றுக்களை பீரிட்டு ஓடவும் செய்கின்றோம்.
ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون.
அதன் கனி வர்க்கங்களிலிருந்து அவர்கள் உண்ணுவதற்காக இவைகளை படைத்தோம். அவர்களுடைய கைகள் அதை செய்யவில்லை. ஆகவே அவர்கள் நன்றி செலுத்த மாட்டார்களா?
سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون.
பூமி முளைப்பித்தவற்றிலிருந்தும் மனிதர்களாகி அவர்கள் தம்மிலிருந்தும் அவர்கள் அறியாதவற்றிலிருந்தும் ஜோடிகளை அவை ஒவ்வொன்றையும் படைத்தானே, அவன் மிகத் தூயவன்.
وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون.
இரவும் அவர்களுக்கு அத்தாட்சியாகும். அதிலிருந்து பகலை நாம் கடற்றுகின்றோம். அப்போது இவர்கள் இருளில் ஆகிவிடுகிறார்கள்.
والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم.
சூரியனும் அதற்குரிய தங்குமிடத்தின்பால் அது சென்று கொண்டிருக்கின்றது. இது யாவரையும் மிகைத்தவன் நன்கறிந்தவன் ஏற்படுத்தியதாகும்.
والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم.
இன்னும் சந்திரனை உலர்ந்து வளைந்த பழைய பேரீச்சக் குலையின் குச்சியைப் போல் அது மீண்டுவிடும் வரையில் அதற்கு நாம் பல தங்குமிடங்களை ஏற்படுத்தி இருக்கின்றோம்.
لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون.
சூரியன் அதற்கு சந்திரனை அணுகி பிடிக்க முடியாது, இரவு பகலை முந்தவும் முடியாது. இவ்வாறே கிரகங்கள் நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றும் தனது வட்டத்துக்குள் நீந்திச் செல்கின்றன.
وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون.
இன்னும் நாம் அவர்களுடைய சந்ததியினரை சகலவற்றாலும் நிரப்பப்பட்ட கப்பலில் நாம் ஏற்றிச் சுமந்து காப்பாற்றினோம் என்பது இவர்களுக்கு ஓர் அத்தாட்சியாகும்.
وخلقنا لهم من مثله ما يركبون.
அதை போன்று அவர்கள் ஏறிச் செல்லுகின்றவைகளையும் நாம் அவர்களுக்காக படைத்திருக்கின்றோம்.
وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون.
மேலும் நாம் நாடினால் அவர்களை கடலில் மூழ்கடித்து விடுவோம். அது சமயம் அபயக்குரலிடும் அவர்களை காப்பாற்றுவோர் ஒருவரும் இருவார். அவர்கள் விடுவிக்கப்படவும் மாட்டார்கள்.
إلا رحمة منا ومتاعا إلى حين.
என்றாலும் நம்மிடமிருந்துள்ள அருளால் கடலிலும் கரையிலும் நாம் நடந்து செல்கின்றோம். இன்னும் ஒரு காலம் வரை அவர்கள் சுகம் அனுபவிப்பதற்காக விட்டும் வைக்கின்றோம்.
وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون.
இன்னும் நீங்கள் கிருபை செய்யப்படுவதற்காக உங்களுக்கு முன் இருப்பதையும் உங்களுக்கு பின் இருப்பதையும் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்பட்டால் அதனை அவர்கள் பொருட்படுத்துவதில்லை.
وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين.
இன்னும் அவர்களுடைய இரட்சகனின் அத்தாட்சிகளில் எந்த ஓர் அத்தாட்சியும் அதனை அவர்கள் புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருந்தே தவிர அவர்களிடம் வருவதில்லை.
وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين.
மேலும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருப்பவற்றிலிருந்து செலவு செய்யுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்பட்டால், அல்லாஹ் நாடியிருந்தால் எவர்களுக்கு அவன் உணவளித்து விடுவானோ அவர்களுக்கு நாங்கள் உணவளிப்போமா? நீங்கள் பகிரங்கமான வழிகேட்டிலின்றி வேறில்லை என்று விசுவாசிகளிடம் நிராகரிப்போர் பரிகாசமாக கூறுகின்றனர்.
ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين.
நீங்கள் உண்மையாளர்களாக இருப்பின் நீங்கள் கூறும் தண்டனை பற்றிய அந்த வாக்குறுதி எப்பொழுது வரும் என்று அவர்கள் கூறுகின்றனர்.
ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون.
ஒரே ஒரு பெரும் சப்தத்தை தவிர வேறு எதையும் அவர்கள் எதிர்பார்த்திருக்கவில்லை. இதனை பற்றி அவர்கள் தர்க்கித்துக் கொண்டிருக்கும் நிலையில் அது அவர்களை பிடித்துக் கொள்ளும்.
فلا يستطيعون توصئة ولا إلى أهلهم يرجعون.
அப்போது அவர்கள் தங்களுக்குரிய சாதக பாதகம் பற்றிய மரணோபதேசம் கூற சக்தியும் பெற மாட்டார்கள். தங்கள் குடும்பத்தாரிடம் திரும்பிச் செல்லவும் மாட்டார்கள். அதற்குள் அழிந்து விடுவார்கள்.
ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون.
மேலும் சூரியனும் குழல் ஊதப்படும். உடனே அவர்கள் சமாதிகளில் இருந்து வெளியேறி தங்கள் இரட்சகன்பால் விரைந்து நடப்பார்கள்.
قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون.
அந்நாளின் அமளியைக் கண்டு மதி இழந்து, எங்களுடைய நாசமே, எங்களை எங்கள் சமாதிகளாகிய தூங்கும் இடங்களிலிருந்து எழுப்பியவர் யார் என்று கேட்பார்கள். அதற்கு மலக்குகள் அவர்களிடம், அர் ரஹ்மான், உங்களுடைய வாக்களித்ததும் தூதர்கள் உங்களுக்கு உண்மை என எடுத்துக் கூறியதும் இதுதான் என்று அவர்கள் கூறுவார்கள்.
إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون.
அது ஒரே ஒரு பெரும் சப்தத்தை தவிர வேறொன்றுமாக இருக்காது. அப்பொழுது அவர்கள் அனைவரும் நம்மிடம் ஒன்று திரட்டப்பட்டு கேள்வி கணக்குக்காக முன்னிலைப்படுத்தப்படுவார்கள்.
فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون.
எனவே அந்நாளில் எந்த ஆத்மாவும் ஒரு சிறிதும் அநியாயம் செய்யப்பட மாட்டாது. இன்னும் நீங்கள் செய்து கொண்டிருந்தவைகளிலே அன்றி வேறு எதற்கும் நீங்கள் கூலி கொடுக்கப்பட மாட்டீர்கள்.
إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون.
நிச்சயமாக சுவர்க்கவாசிகள் அந்நாளில் தங்கள் காரியத்திலே மகிழ்ச்சியுடையோராக இருப்பார்கள்.
هم وأزواجهم في ظلال على الأرائك الأرائك متكئون.
அவர்களும் அவர்களுடைய மனைவியரும் நிழல்களில் உள்ள கட்டில்களின் மேல் சாய்ந்தவர்களாக இருப்பார்கள்.
لهم فيها فاكهة ولهم ما يدعون.
அதில் அவர்களுக்கு விதம் விதமான கனிவர்க்கங்களும் இருக்கிறது. இன்னும் அவர்கள் வேண்டுவன யாவும் அவர்களுக்கு உண்டு.
سلام قولا من رب رحيم.
அவர்களை நோக்கி நிகரற்ற அன்புடைய இரட்சகனின் சொல்லாக சாந்தி உண்டாகுக என்று கூறப்படும்.
وامتازوا اليوم أيها المجرمون.
மேலும் குற்றவாளிகளே, இன்றைய தினம் நீங்கள் நல்லோரிலிருந்து பிரிந்து விடுங்கள் என்றும் அவர்களுக்கு கூறப்படும்.